அப்போ தான் அந்த பணக்காரனுக்கு தெரியுது, ஆஹா, இறைவன் 7 நாளுக்கு அப்புறம் தானே கொடுக்குறேன்னு சொன்னார், நம்ம தான் கொஞ்சம் ஏமாந்து செஞ்சிட்டோம், 7 நாளுக்கு அப்புறம் உண்மையாலுமே அது பொக்கிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். ஓகேங்களா? இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னாங்க, அந்த பணக்காரன் அவனோட மனநிலையில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல், ஒரு பொறுப்பு இல்லாமல், பொறுமை இல்லாமல், ஒரு பொதுநலம் இல்லாமல் சுயநலத்தோடு செயல்பட்டதுனால அந்த அழுக்கு துணி அவனுக்கு சுமையாக தெரிஞ்சதுனால அவனுக்கு அந்த சுமையை தூக்கி போட்டான். புரியுதுங்களா? அதே இந்த ஏழைக்கு ரொம்ப பொறுமையாக இருந்தான், ரொம்ப நேர்மையாக இருந்தான், நம்பிக்கையாக இருந்தான், பொது நலத்தில் இருந்ததுனால அந்த சுமையானது பொக்கிஷமாக மாறிடுச்சு. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நாம் கதை வடிவில் பார்க்குறோங்க. இந்த கதை ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையில் நமக்கு ஏற்படுதுங்க. ஒரு நம்பிக்கை துரோகங்கள் எல்லாமே ஏற்படும். ஸோ அந்த கஷ்டங்களை, அந்த பிரச்சனைகளை நம்ம சுமைகளாக வச்சுக்கிறோமா இல்லை பொக்கிஷமாக மாற்றுறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம மனநிலையில் தான் இருக்குது அப்படிங்கிற உணர்த்துகிற கதை தான் இந்த கதை. சிறப்பாக உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பணக்காரர் வீடு இருக்குது. அந்த பணக்காரர் தன் தோட்டத்தில் செடிகள்லாம் பூ பறிக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில் வராரு. வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கடவுள் உட்காந்துருக்கார். இன்னும் பார்த்த உடனே ஸ்டன் ஆயிடுச்சு. அப்பா, நீ கடவுளாப்பா அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரன் கேட்குறான். ஆமாம், நான் கடவுள் தான் அப்படின்னோடனே, என்னப்பா கடவுள்னா எதை கேட்டாலும் தருவாருன்னு சொல்கிறாங்க, உண்மையாக நீ எல்லாம் கொடுப்பியா, நீ உண்மையான கடவுள் தானா அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரன் கேட்குறான். ஆமாம், நான் உண்மையான கடவுள் தான், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னோடனே, எனக்கு இன்னும் நிறைய பணம், சொத்து, நகையெல்லாம் நான் நிறைய சேர்த்தணும், அதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு அருள் இருந்தால் கொடுத்துரு, ஒரு சக்தியை கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இறைவன் ஒரு 2 நிமிஷம் யோசனை பண்ணுறாரு. யோசனை பண்ண உடனே அந்த பணக்காரன் கேட்குறான், அப்பா நீ உண்மையான கடவுளா இல்லை என்ன, ஏன் இவ்வளோ தூரம் யோசனை பண்ணுற அப்படின்னோடனே, இல்லை இல்லை, நான் உனக்கு கட்டாயம் கொடுக்குறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு நாள் என் கூட வரணும், வந்தால் ஒரு வாரம் கழித்து நான் உங்களுக்கு நீ கேட்ட பொருள், பணம், நகை, சொத்து எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சக்தியை நான் உனக்கு கொடுத்துட்றேன், சம்மதமா அப்படின்னு கேட்குறான். என்ன கடவுளே, கேட்டால் நான் சினிமாலாம் பார்த்துருக்குறேன், கதையிலலாம் கேட்டிருக்கேன், கேட்டால் உடனே கொடுத்துருன்னு சொல்லுவாங்க, நீ ஏதோ சுற்றி வளைக்கிற, சரி பரவாயில்ல, என்ன வேலை செய்யணும் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட அந்த பணக்காரர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் எனக்கு பூமியில் நிறைய பேர் பார்க்க போகணும், கூட என் கூட வா, இதான் இந்த ஒரு அழுக்கு மூட்டை இருக்குது, இந்த மூட்டையை தூக்கிட்டு வா, என் கூடவே வா, இன்றைக்கி சாயந்தரம் நான் உன்னை கொண்டு வந்து இங்கேயே விட்டுடுறேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் உன்னை வந்து பார்க்கும் பொழுது நீ கேட்ட சக்தியை, பொருள், சொத்து, நகை சேர்த்தக்கூடிய சக்தியை நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான். உடனே அந்த பணக்காரனுக்கு எரிச்சல் ஆகிறான். என்னடா இவர் என்னமோ இன்ஸ்டால்மெண்ட்டு பேசிஸில் தந்துட்டுருக்காரு, இது வேறு அழுக்கு மூட்டையாக இருக்குது, இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, இதை வேறு தூக்கணும்னு சொல்லிகிட்ருக்காரு, சரி என்ன பண்ணி தொலைக்கிறது, ஏதோ கொடுக்குறேன்னு சொல்கிறான், சரி பார்க்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அந்த மூட்டை எடுத்து தலையில் வைக்கிறாரு. தலையில் வச்சோன்னே என்ன மூட்டையில் இருக்குது இந்தளவுக்கு ஸ்மெல் அடிக்குது, இவ்வளோ ஒரு பழைய துணியாக இருக்கே, சரி சொல்லு கடவுளே என்ன செய்யணும், அப்படியே வான்னு சொல்லி அப்படியே அங்கே போகிறாங்க. அப்படியே ஊர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வராங்க. பார்த்த உடனே அவன் ரொம்ப வெறுப்பாக, வேண்டாம் வெறுப்பாக, என்னடா இந்த வேலையை போய் கடவுள் கொடுத்துட்டாரே, என்னோடய வசதி என்ன, நான் எப்படி வீடு இருக்குது, எனக்கு கார் இருக்குது, தோட்டம் இருக்குது, எனக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது, இந்த கடவுள் ஏன் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக இந்த வேலையை கொடுத்துருக்குன்னு சொல்லி வேண்டாம் வெறுப்பாக அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கான். கடவுள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்காரு, ஆனால் எதுவுமே கேட்கல. சாயந்தரமான உடனே, சரிப்பா வீடு வந்துருச்சு, நீ இந்த குப்பை துணிகளை நீயே வச்சிருப்பா, நீயே வச்சிரு, ஒரு வாரம் கழித்து நான் வரேன், நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்துட்றேன், நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, என்ன கடவுளே கொஞ்ச நேரம் இரு, ஒரு வாரம் கழித்து வந்து தரேன்னு சொன்னால் கரெக்டு, இந்த குப்பை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இதில் அப்படி என்ன தான் இருக்குது சொல்லு அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு வாரம் நீ இதை பத்திரமா வச்சுட்டு திறந்து பார்க்கக்கூடாது, ஏன்னா அதில் ஒரு விலை உயர்ந்த பொக்கிஷம் இருக்குது, அதனால் 7 நாளுக்கு அப்புறம் நான் வரேன், நீ அதை எனக்கு கொடுத்துரு, கொடுத்ததுக்கப்புறம் நீ கேட்ட சக்தியை நான் கொடுத்துட்றேன், அதை வச்சு நீ வந்து வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், கார் வாங்கலாம், உனக்கு என்னென்ன தேவையோ நீ இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மறைஞ்சிடுறாரு. உடனே இந்த பணக்காரனுக்கு என்னடா இது, என்னத்தை குப்பையை கொடுத்துட்டு போயிருக்காரு, இதை போய் நம்ம இவ்வளோ பெரிய வீட்டில் வைக்கிறதா, இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, நம்மளை வேற தூக்க வச்சுட்டார் இந்த கடவுள், இதை வேறு இன்றைக்கி வேறு பார்த்துக்க சொல்கிறாரே, ஒரு வாரம் இது என்ன பார்த்துக்கிறது, என்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு, சரி பொக்கிஷம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு, திறந்து பார்க்கலாம், பொக்கிஷம் இருந்தால் இன்றைக்கே நம்ம எடுத்துக்கலாம், அது என்ன ஒரு வாரம் கழித்து கடவுள் வந்து எனக்கு அருளை கொடுத்து அதில் நான் சொத்து வாங்கி வீடு வாங்குறதுக்கு இந்த பொக்கிஷத்தை வச்சே நான் வாங்கிட்டு போயிட போகிறேன், ஒரு வாரத்துக்கு அப்புறம் கடவுள் வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், அவர் வருவாரா என்னென்னு தெரில, அவர் கடவுளான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் மாட்டு சாணியாக இருக்குது. இவனுக்கு பயங்கர கோபம், ஏய் இது இறைவனே இல்லைடா, நம்மளை ஏமாத்திருச்சு, நம்மளை சீட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த மாட்டு சாணத்தை தூக்கி ரோட்டில் தூக்கி வீசிடுறாரு. ஓகேங்களா? வீசிட்டு அன்றைக்கி அந்த வேலையை பார்த்துட்டு படுத்துடுறாரு. அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த ரோட்டில் வர ஒரு ஏழை பார்க்குறான், என்னடா ரோட்டில் இவ்வளோ சாணம் இப்படி கொட்டி கிடக்குதே, ஒரு குப்பை துணி வேறு இருக்கே, யாராவது வந்தால் இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சாணத்தை எல்லாம் அள்ளி அந்த துணியிலேயே போட்டு கட்டி வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு நடந்து போகிறான். ஏன்னா வேலை முடிச்சுட்டு காட்டு வேலைக்கு போகிறாரு. வந்து சந்தையில் வந்து எல்லாம் விற்றுட்டு அவர் வீட்டுக்கு சாப்பிட போயிட்டுருக்கார். தங்கறதுக்காக வீட்டுக்கு போயிட்டுருக்காரு அந்த ஏழை. ஏன்னா அன்றைக்கி மழை வந்ததுனால காட்டில் எதுவுமே அன்றைக்கி அவரால் விறகு வெட்ட முடியல, அதனால் சந்தைக்கும் போக முடியலங்கிறதுனால காசும் அவர்கிட்ட இல்லைங்கிறதுனால சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கார். போகும்பொழுது தான் இந்த குப்பையை பார்த்த உடனே, இந்த சாணத்தை பார்த்த உடனே சரி ரோட்டில் எல்லாருக்கும் இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே பார்த்தா அந்த இடத்துல இறைவன் உட்காந்துருக்கார், கடவுள் முன்னால் உட்காந்துருக்கார். பார்த்த உடனே இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. அந்த குப்பை துணி இருந்தது இல்லைங்க, அப்படியே அலமாரியில் அப்படியே திட்டில் வச்சுட்டு, என்ன கடவுளே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, இது நிஜமா, நீங்கள் உண்மையான கடவுள் தான் நான் நம்புகிறேன், என்ன விஷயம் சொல்லுங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள், எனக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கொஞ்ச நேரம் இருங்க, இன்றைக்கி வந்து மழை வந்ததுனால என்னால் விறகு வெட்ட முடியல, அதனால் என்கிட்ட காசு இல்லை, நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, என்கிட்ட பழைய சாப்பாடு தான் இருக்குது எனக்கு நைட்டுக்கு, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சுற்றி அந்த வீட்டில் எல்லாம் பார்க்குறான். வீட்டில் ஒரு பொருளுமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஒரு துணி பெட்டி ஒன்று இருக்குது, இரும்பு பெட்டி. அதை எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் இரு கடவுளே, நான் போயிட்டு உனக்கு தேவையானதை நான் வாங்கிட்டு தரேன்னு சொல்லிட்டு ஒரு இரும்பு கடைக்கு போயிட்டு அந்த பெட்டியை போட்டுட்டு வந்த காசில் தேங்காய், வாழைப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம் வாங்கிட்டு வந்து, கடவுளே இதை கொஞ்சம் சாப்பிடுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீ எங்கள் வீட்டுக்கு வந்ததே நான் பெரிய விஷயமா பாக்கியமாக நினைக்கிறேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறாரு. அந்த இறைவன் கடவுள் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு இது வேண்டாம், எனக்கு வேறு ஒன்று வேணும், கேட்டால் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. கடவுளே என்கிட்ட எதுவுமே இல்லை, இன்றைக்கி நான் எனக்கு விறகும் வெட்டாதனால என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாது, வீட்டில் இருந்தால் அந்த ஒரு பெட்டி தான், அதை விற்று தான் நான் இப்போ கொடுத்துருக்கேன், அப்படியே உனக்கு என்ன வேணும்னு கேளு, என் தலையை அடமானம் வச்சாவது நான் வாங்கிட்டு வந்து தரேன், சொல்லு கடவுளே அப்படின்னு சொன்னோடனே, ஒன்றும் இல்லை, எனக்கு உன்னோட பழைய சாப்பாடு வேணும் அப்படின்னோடனே, இல்லை கடவுளே நான் பழைய சாப்பாடு கொடுக்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா நீ இந்த நாட்டையே இந்த உலகத்தையே காத்துட்ருக்க, உனக்கு எப்படி நான் பழைய சாப்பாடு கொடுக்க முடியும், எனக்கு திருப்தியாக இருக்காதுன்னொடனே, இல்லை இல்லை எனக்கு பழைய சாப்பாடு தான் வேணும்னு சொன்னோடனே அந்த பழைய சாப்பாடு எடுத்து கொடுக்குறாரு. அந்த இறைவன் சந்தோஷமாக சாப்பிட்டு, சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லப்பா கடவுளே நம்ம வீட்டுக்கு வந்துட்டார், நான் சமைச்சு வச்ச உணவை சாப்பிட்டு போயிட்டாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். நம்ம உணவை சாப்பிட்டு போயிட்டாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அடுத்த நாள் வந்து வேலைக்கு போகிறான். காட்டு வேலைக்கு போயிட்டு அன்றைக்கி விறகெல்லாம் வெட்டிட்டு சந்தைக்கு போயிட்டு விற்றுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டுருக்கான். இது ஒரு பக்கம். உடனே அந்த இறைவன் 7 நாள் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வீட்டுக்கு வர்றார். வந்த உடனே பணக்காரன் சொல்கிறான், கடவுளே நீ வந்து ஃப்ராடு, நீ இறைவனே இல்லை, நீ வந்து என்னை ஏமாற்றிட்ட, நீ வந்து பொய் சொல்கிற, நீ ஃபஸ்ட்டு கடவுளா சொல்லு அப்படின்னு. ஆமாப்பா நான் கடவுள் தான், உனக்கு நான் வரம் கொடுக்க தான் வந்தேன், நீ தான் கேட்டே இல்லை சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய நகை வாங்கணும்னு கேட்ட, சக்தியை நான் உனக்கு கொடுக்க தான் நான் இப்போ வந்திருக்கேன், எனக்கு அந்த மூட்டையை கொடுத்துட்டிங்கன்னா நான் உனக்கு அந்த வரத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு. என்ன விளையாடுறியா, மூட்டையில் என்னமோ பொக்கிஷம் இருக்குன்னு சொன்னேன், கடைசியில் திறந்து பார்த்தா மாட்டு சாணம் இருக்குது, நான் அப்போவே உன்னை திறந்து பார்க்க வேணான்னு சொன்னேன்ல, ஏன் திறந்து பார்த்த அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் கேட்ட உடனே, என்னமோ பொக்கிஷம் பொக்கிஷம்னு சொன்னால் திறந்து பார்த்தா மாட்டு சாணம் இருந்தால் அதனால தான் தூக்கி போட்டேன், நீ எல்லாம் கடவுளே இல்லை, இறைவனே இல்லை, நீ ஃப்ராடுத்தனம் பண்ணிகிட்டு இருக்க. பணக்காரன் தன் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ இறைவனே இல்லைன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறான். அந்த ஏழை வேலையெல்லாம் முடிச்சுட்டு காட்டில் போய் விற்றுட்டு பணம் வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு தன் வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தோடனே கதவு திறந்தோடனே அவனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ இன்றைக்கி இறைவன் வரும்பொழுது இந்த குப்பையை நம்ம ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோமே, நம்ம இங்கேயே வச்சுருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து கீழே வச்சு திறந்து பார்க்குறான். அதில் பார்த்தீங்கன்னா தங்க காசுக்கள், வைர காசுக்கள், வைடூரியங்கள், பணம், நகை நிறைய இருக்குது. இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. என்னடா ஓ இறைவன் தான் நமக்கு இந்த பொக்கிஷத்தை கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டு சரி இதை நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய அவனுக்கு தெரிஞ்ச இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த நகையை பணத்தை கொடுத்து அவனும் ஒரு இடம் வாங்கி ஒரு நல்ல ஒரு வீடு கட்டுறாரு. ஒரு தொழில் அமைச்சு கொஞ்ச நாள்லேயே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆயிட்டார் அந்த ஊரில். இல்லாதவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம்னாலும் என்ன தேவைகள் என்னாலும் தன்னோட நகையை பணத்தெல்லாம் வச்சு வர வருமானத்தையும் இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தான். அந்த ஊர்லேயே பணக்காரருக்கு, அந்த ஏற்கனவே ஒரு பணக்காரர் இருந்தார் இல்லைங்க, அவரை விட மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிட்டார். உடனே அந்த பணக்காரனுக்கு ஒரு சந்தேகம், இவன் என்னடா காடு வெட்டியாக தான் இருந்தான், காடு வெட்டினா தான் இவனுக்கு காசு, திடீர்னு எப்படி இவ்வளோ செல்வந்தரானா, அவனை போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் இந்த செல்வந்தர், இந்த ஏழை இப்போ செல்வந்தர் ஆகிட்டார், அவர் கடைக்கு போயிட்டு எப்படி பண்ண திடீர்னு இவ்வளோ பணக்காரனான, ஏதுப்பா உனக்கு பணம்னு சொன்ன உடனே அந்த ஏழை சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு நாள் வந்து நான் ரோட்டில் பார்த்தேன், ஒரு பழைய துணியும் மாட்டு சாணமும் இருந்தது. சரி ரோட்டில் இடைஞ்சலாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு வந்து நான் வீட்டில் வச்சுட்டேன். ஒரு 7 நாளுக்கு அப்புறம் நான் சந்தைக்கு போயிட்டு அரிசியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சமைக்கலான்னு போகும்போது அது இருக்கேன்னு திறந்து பார்த்தேன். அதில் பார்த்தா எக்கச்சக்கமான பணங்கள், வைடூரியங்கள், நகைகள்லாம் இருந்தது. அதனால் அதை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு நான் டெவலப் ஆனேன். ஏதோ இறைவன் எனக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ தான் அந்த பணக்காரனுக்கு தெரியுது, ஆஹா இறைவன் 7 நாளுக்கு அப்புறம் தானே கொடுக்குறேன்னு சொன்னார், நம்ம தான் கொஞ்சம் ஏமாந்து செஞ்சிட்டோம், 7 நாளுக்கு அப்புறம் உண்மையாலுமே அது பொக்கிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான்.
ஓகேங்களா? இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னாங்க, அந்த பணக்காரன் அவனோட மனநிலையில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல், ஒரு பொறுப்பு இல்லாமல், பொறுமை இல்லாமல், ஒரு பொதுநலம் இல்லாமல் சுயநலத்தோடு செயல்பட்டதுனால அந்த அழுக்கு துணி அவனுக்கு சுமையாக தெரிஞ்சதுனால அவனுக்கு அந்த சுமையை தூக்கி போட்டான். புரியுதுங்களா? அதே இந்த ஏழைக்கு ரொம்ப பொறுமையாக இருந்தான், ரொம்ப நேர்மையாக இருந்தான், நம்பிக்கையாக இருந்தான், பொதுநலத்தில் இருந்ததுனால அந்த சுமையானது பொக்கிஷமாக மாறிடுச்சு. இவ்வளோதாங்க இந்த கதை. புரியுதுங்களா? கொஞ்சம் நீங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோடு பொருத்தி பாருங்கள். நம்ம இந்த கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் வந்தால் நமக்கு பொறுமை இருக்கிறதில்ல, நம்பிக்கை இருக்கிறதில்ல, பொறுப்பு இருக்கிறதில்ல, சுயநலமாக சீக்கிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இறைத்தன்மையோட நம்பிக்கையோட நமக்கு மேலே இருக்கிற சக்தி நமக்கு சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை மட்டும் நீங்கள் வைங்க. நம்பிக்கை வச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்ம சுமைகளை, நம்ம கஷ்டங்களை, நம்ம வேதனைகளை பொக்கிஷமாக்கும் நேரம் உடனடியாக நடக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.